இன்றைய நாளில் மொசாட் உலகினுடைய இரண்டாம் பாகத்திற்குள்ளாக உங்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு செல்ல போகிறோம். மொசாட்டினுடைய முதலாவது நடவடிக்கை என்னவாக இருந்தது? நாங்கள் முதல் பாகத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருந்தது போல இந்த பிளாக் செப்டம்பர் போராளிகள் குறித்ததான வேட்டையாகத்தான் அமைத்திருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் அந்த நடவடிக்கையில் பங்கு பெற்று இருக்கக்கூடிய 8 போராளிகளில் 5 பேர் விமான நிலையத்திலேயே கொல்லப்பட மீதம் இருக்கக்கூடிய மூவரை ஜேர்மனிய படையினர் கைது செய்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய படையினர் உண்மையிலேயே பழிவாங்க வேண்டியது யாரை? இங்கு ஒரு கேள்வி இருக்கிறதா இல்லையா? அந்த 3 பேரை குறித்ததாகத்தான் மொசாட்டினுடைய கவனம் இருக்கும் என்று நினைத்தால் உங்களினுடைய கணிப்பு தவறு. ஏனென்று சொன்னால் அந்த பிளாக் செப்டம்பர் குழுவில் பங்கு பற்றி கைதாகி இருக்கக்கூடிய 3 நபர்களுமே வெறும் அடிமட்ட ஊழியர்கள் என்பது மொசாட்டிற்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்திற்கே தெரிந்த உண்மை. அப்படி இருக்கையில் இவர்களுக்கான திட்டத்தினை வகுத்து கொடுத்திருக்கக்கூடியவர்களை தானே பழிவாங்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளில் மிக தீவிரமாக இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறது மொசாட். ஒரு விடயம் தொடர்பில் ஆராய வேண்டுமாக இருந்தால், உளவு பார்க்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு சில நேரங்களில் மாறு வேடம் பொருந்தும், புதிய பெயர்களில் மறைந்து சென்று உளவு பார்ப்பது பொருந்தும். இது தவிர்த்து சுற்றியிருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், வேலைக்காரர்களை விலைக்கு வாங்குவது, இலத்திரனியல் சாதனங்களை ஒழித்து வைத்து ஒட்டு கேட்பது, அவர்களுக்கு வரக்கூடிய செய்தி வரக்கூடிய ஒவ்வொரு வழிகளையும் ஒரு இஞ்சி கூட விடாமல் பிரித்து படிப்பது என்று பல வழிகள் இருக்கிறது. ஆனால் இந்த பிளாக் செப்டம்பர் விடயத்தில் மொசாட்டினுடைய எந்த வேலைகளுமே எடுபடவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள், எந்த கல்லிலும் நாருரிக்க முடியாமல் போகிறது மொசாட்டினால். இதற்கு காரணம் என்னவென்று சொல்லி கேட்டால், மொசாட் ஏஜென்ட்களைப் போல இந்த பிளாக் செப்டம்பர் உறுப்பினர்களும் மிக தீவிரமாக தங்களினுடைய செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அது மாத்திரம் கிடையாது, தங்களை யாரோ உளவு பார்க்கிறார்கள் என்கின்ற விடயத்தையும் மோப்பம் பொடித்திருக்கிறார்கள். ஆனாலும் தங்களினுடைய அத்தனை பிரயத்தனங்களும் தோல்வி கண்டாலும் மொசாட் இன்னும் தீவிரமாக தகவல்களை தேடி துலக்க ஆரம்பிக்கிறது. ஏனென்று கேட்டால், மியூனிக்கில் இஸ்ரேலிய வீரர்கள் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மொசாட்டால் எதுவுமே செய்ய முடியாமல் போனது. ஜெர்மனி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தது உங்களுக்கு தெரியும். மொசாட் அமைப்பினுடைய முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? இஸ்ரேலுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளை தடுப்பதாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மியூனிக்கில் நடந்த படுகொலையை பார்த்து சும்மா இருக்கும்படியாக ஆகியிருக்கிறது இல்லையா? ஒரு விடயம் அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே போராடக்கூடிய ஒரு அமைப்புக்கு அந்த விடயத்தினை வேடிக்கை பார்க்க மட்டுமே முடிந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக வேதனையாகத்தானே இருந்திருக்கும். இந்த குற்ற உணர்ச்சி, அந்த குற்ற உணர்ச்சி தந்திருக்கக்கூடிய கோபம், இவை எல்லாமுமாக சேர்ந்து மொசாட்டினுடைய உறுப்பினர்களை இன்னும் தீவிரமாக செயல்பட தூண்டிவிட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியாவது இந்த பிளாக் செப்டம்பர் பெருந்தலைகளை எல்லாம் பிடித்து அழித்து ஒழிக்க வேண்டும் என்பது இப்பொழுது அவர்களினுடைய நோக்கம். அதற்கான சுறுசுறுப்பை தானாகவே வழங்கிக் கொண்டிருந்தது. இதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருந்தது. பிளாக் செப்டம்பரினுடைய நடவடிக்கைகளை பற்றி மற்ற பலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகளுக்கு கூட தெரியாமல் இருந்திருக்கிறது பெரிய பெரிய விஷயங்கள். அவர்களினுடைய ஒவ்வொரு திட்ட வகுப்புகளுமே மிக மிக ரகசியமாக கையாளப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாவற்றையுமே கவனமாக தொகுத்து வைத்திருக்கிறது மொசாட். அவர்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பெயர்களையுமே பட்டியல் போடுகிறார்கள். ஒவ்வொருவருடைய புகைப்படங்கள், வாழ்க்கை குறிப்புகள், அவர்களினுடைய பழக்க வழக்கங்கள், ஆசைகள் என்ன, அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய பேராசைகள் என்ன, அவர்களின் பலவீனம், அதுதான் முக்கியம் இல்லையா? அத்தனையினையுமே விவரங்களாக திரட்டிக் கொள்கிறார்கள். ஒரே பிரச்சனை, இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பலஸ்தீன போராளிகள் யாரெல்லாம் உண்மையாகவே இந்த படுகொலைக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் அப்படி என்ற விடயத்தை உறுதிப்படுத்த முடியாமல் போனதுதான். இந்த விடயம் பிரதமர் கோல்டா மேயரினுடைய செவிகளுக்கு சென்று சேர்கிறது. நிறைய தகவல்கள் கிடைத்திருப்பது என்னவோ உண்மைதான். இதில் எது உண்மை, எது பொய், யாரை குறிவைப்பது, இது மிகப்பெரிய குழப்பமாக எமக்கு இருக்கிறது. இப்பொழுது பிரதமர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். தகவல்களை தன்னிடம் வழங்குமாறு பணிக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் கோல்டா மேயருக்கு இரும்பு மனுஷி என்றொரு பெயர் இருக்கிறது. மியூனிக் விவகாரத்தில் சரியான பதிலினை கொடுக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். காரணம், காலங்காலமாக இஸ்ரேலியர்கள் மிகவும் நல்லவர்கள், எவ்வளவு அடித்தாலும் தாங்கிக் கொள்வார்கள், திருப்பி அடிக்க மாட்டார்கள் அப்படி என்ற ஒரு பிம்பம் உருவாகி இருந்தது அந்த பிரபஞ்சத்தில். இனிமேலும் தயங்கிக் கொண்டிருப்போமாக இருந்தால் இஸ்ரேலியர்களினுடைய தலையில் மிளகாய் அரைக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்பது பிரதமரின் சிந்தனை. மியூனிக் படுகொலையோடு நேரடியாக மறைமுகமாக தொடர்பு பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் கண்டுபிடித்து அழித்தே ஆக வேண்டும். இனிமேல் இஸ்ரேலுக்கு எதிராக துப்பாக்கி தூக்க வேண்டும் என்கின்ற தைரியம் எவருக்கும் வரக்கூடாது. இதுக்காகத்தான் கோல்டா மேயர் ஒரு விசேடமான குழுவை உருவாக்குகிறார். அதற்கு பெயர் என்ன? Committee X. இந்த குழுவில் பிரதமரோடு 3 சீனியர் அமைச்சர்களும் இடம் பிடிக்கிறார்கள். மியூனிக் விவகாரம் தொடர்பாக மொசாட் உளவாளிகளுக்கு திரட்டப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே இந்த எக்ஸ் கமிட்டியினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த விவரங்கள், ஆதாரங்களை எல்லாம் படித்து யாரை என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருப்பது இந்த கமிட்டி எக்ஸாக இருந்தது. ஒரு யதார்த்தப்படி ஒரு நீதி, ஒரு நியாயம் என்று இருக்குமாக இருந்தால், அந்த அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால், மொசாட்டினுடைய பிரபலமான ஒரு பட்டியல். அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மியூனிக் படுகொலையுடன் தொடர்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்றத கோல்டாமேயர் முதலில் ஆராய்ந்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் இப்பொழுது அவர்கள் எங்கே வாழ்கிறார்கள் அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த நாட்டு அரசாங்கத்திடம் கெஞ்சி கூத்தாடி அவர்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது இஸ்ரேலினுடைய நீதிமன்றத்திற்கு அழைத்து வர வேண்டும். ஒரு தாக்குதல் நடந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே இஸ்ரேலுக்கு ஆதரவாக குறித்த நாடு செயல்படவில்லை என்று சொன்னால் இந்த விவகாரத்தோடு தொடர்பு பட்டிருக்கக்கூடியவர்களை எங்களினுடைய நாட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து வர போகிறோம் என்று சொல்லி சொன்னால் அந்த நாட்டு அரசாங்கம் சரி அழைத்து கொண்டு போங்கள் அப்படி என்று சொல்லுவார்களா? நிச்சயமாக இருக்காது. அதனால் அந்த இடத்தில் அவர்கள் இவ்வாறான செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தாங்களே தீர்மானித்துக் கொள்கிறார்கள். அது மாத்திரம் கிடையாது, நீதி வேண்டும் என்று கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பொறுமை பொறுமை என்று பதிலளித்துக் கொண்டும் இருக்க முடியாது. காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய நீதியினால் பயனும் இல்லை என்று கருதி கொள்கிறார்கள் இஸ்ரேலியர்கள், குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர். விடயம் இவ்வாறு இருக்கையில் அத்தனை ஆதாரங்களையும் அலசி துப்பு துலக்கி இருக்கக்கூடிய கமிட்டி எக்ஸ் தன்னுடைய முதல் தீர்ப்பை வழங்குகிறது. அந்த தீர்ப்பு வைல்ஸ் வாட்டர். பிளாக் செப்டம்பர் இயக்கத்தின் முக்கிய புள்ளிகளில் ஒருத்தர் தான் இந்த வைல்ஸ் வாட்டர். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இத்தாலியில் இருக்கிறார். மேலோட்டமாக பார்ப்போமாக இருந்தால் ஒரு சாதாரண அரசாங்க ஊழியர். ஆனால் உள்ளுக்குள் ஏகப்பட்ட தீவிரவாதிகள் அவருக்குள்ளாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர் மியூனிக் படுகொலையில பங்கு பெற்றாரா இல்லையா? இந்த கேள்விகளுக்கு நிச்சயமான பதில் யாரிடமுமே கிடையாது. மொசாட்டுக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. என்ன காரணம், என்ன பதில் என்று கேட்டால், தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய அந்த இயக்கங்களை ஆதரிக்கக்கூடிய ஒருவர் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட நாளைக்கு இது போன்ற ஒரு படுகொலையில் பங்கு பெறுவது யதார்த்தம். அதனால வைல்ஸ் வாட்டர் அழிக்கப்பட வேண்டியவர். கமிட்டி எக்ஸும் மொசாட்டும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டது, அவ்வளவுதான். இந்த மியூனிக் சம்பவம் நடந்து சில வாரங்களுக்கு பிறகு மொசாட் குழு ஒன்று இத்தாலியினுடைய ரோம் நகரத்துக்குள் போகிறது. வைல்ஸ் வாட்டரை மிக தீவிரமாக கண்காணிக்கிறது. மொசாட்டினுடைய சாமர்த்தியம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒருவரை பின்தொடர்கிறார்கள் என்றால் அது அவருடைய நிழலுக்கு கூட தெரியாது என்பதுதான். அதுதான் உண்மையான உளவு அமைப்புக்கு அழகும் கூட. சில நாட்களுக்குள் அவர்கள் கண் விழிப்பதில் இருந்து அவர்கள் அடுத்து நித்திரைக்கு போகக்கூடிய வரைக்கும் அத்தனை விடயங்களையும் கனகச்சிதமாக குறித்துக் கொள்வார்கள். வைல்ஸ் வாட்டர் ஒரு பிரம்மச்சாரி. அப்பப்போ அவருடைய காதலியை பார்ப்பதற்காக போவார். மற்றும்படி அவருடைய வீடு, அவருடைய அலுவலகம், அதுதான் அவரினுடைய உலகம். வெளிப்பார்வைக்கு அவரை போல ஒரு அப்பாவி வாயில்லா பூச்சி இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. ஒருவருடைய தினசரி நடவடிக்கைகளை கவனித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் மொசாட்டுக்கு ஒரு விடயம் புரிய வருகிறது. வைல்ஸ் வாட்டரை போட்டு தள்ளுவது என்றால் இரவு நேரம்தான் பொருத்தப்பாடுடையது.
ஏனென்று கேட்டால் வைல்ஸ் வாட்டர் ஒவ்வொரு நாளும் இரவு நேரம்தான் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். நன்றாக இருட்டிய பிறகுதான் வீட்டுக்கு வருகிறார். அந்த பாதையில் அவரை தனியாக பிடித்துவிட்டால் மிக சுலபமாக அவரினுடைய கதையை முடித்து விடலாம். தற்போதைய உலக மொழியில் சொல்லுவதாக இருந்தால் போட்டு தள்ளிவிடலாம். இந்த திட்டம் மொசாட்டினுடைய மேலிடத்துக்கும் மிக மிக பிடித்திருந்தது. பச்சை கொடி காட்டுகிறார்கள். இப்படி ஒரு வேலையை செய்கிறது இஸ்ரேல் என்பது தெரிந்தால் நிச்சயமாக வெளிநாடுகள் இஸ்ரேலை சும்மா விடாது. அவர்களினுடைய திட்டத்தை பல தடவைகள் புரட்டி பார்க்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய துவாரங்களை எல்லாம் அடைக்கிறார்கள். கடைசியாக வைல்ஸ் வாட்டருக்கு நாள் குறைக்கப்படுகிறது. மியூனிக் படுகொலைகள் நடந்து 40 நாட்களுக்கு பிற்பாடு அன்று 1972 வருடம் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இரவு வைல்ஸ் வாட்டர் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வீட்டினுடைய மின்தூக்கிக்குள்ளாக போகிறார். போகக்கூடிய நேரம் பின்னால் ஒரு சின்ன அரவம் கேட்கிறது. திரும்பி பார்க்கிறார். 2 மொசாட்டினுடைய உறுப்பினர்கள் அவருக்காக காத்திருக்கிறார்கள். வைல்ஸ் வாட்டர் யோசிப்பதற்கு அவகாசம் இல்லை. சரமாரியான துப்பாக்கி பிரயோகம், சைலன்சர் பொருத்திய துப்பாக்கிகள், யாருக்குமே சத்தம் கேட்கவில்லை. குண்டுகளால் துளைக்கப்பட்ட வைல்ஸ் வாட்டர் ரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுகிறார். மொசாட்டினுடைய உறுப்பினர்கள் துப்பாக்கிகளை பத்திரப்படுத்துகிறார்கள். மிக நிதானமாக நடக்கிறார்கள். சில மணி நேரத்திற்கு பிற்பாடு வைல்ஸ் வாட்டரின் மரண செய்தி வெளியாகிறது. அவரை யார் கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள் என்று யாருக்குமே தெரியாது. ஒரு சின்ன தடயத்தை கூட விட்டு வைக்கவில்லை. கனகச்சிதமாக வேலை முடிந்தது. மொசாட்டினுடைய முதல் வேட்டை மிகச் சிறப்பாக ஆடப்படுகிறது. சிறிது நேரத்திற்கு பிற்பாடு மியூனிக்கில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களினுடைய வீடுகள்ல தொலைபேசி மணி அடிக்கிறது. இன்றைக்கு ராத்திரி அத்தனை வானொலி செய்திகளையும் கேளுங்கள். எதற்கு? கேட்டால் தான் புரியும். அவர்களும் ஆவலுடன் அன்றைய செய்திகளை கேட்கிறார்கள். விடயத்தை ஓரளவிற்கு ஊகித்து அறிந்து கொள்கிறார்கள். மியூனிக் படுகொலைக்கு மொசாட்டின் பதிலடியாக முதல் தலை விழுந்தது. அடுத்த தலை யாருடையது?